என் அன்பு குழந்தையே, நீ எதை அதிகமாக விரும்புகிறாயோ அது உன்னை தேடி வரப்போகின்றது. நீ ஆசைப்பட்டது பொருளாக இருந்தாலும் சரி, உனக்கு பிரியமானவர்களாக இருந்தாலும் சரி, உன்னிடம் வந்து சேரப்போகின்றது என்பது மட்டும் சர்வ நிச்சயமான உண்மை. என் அன்பு குழந்தையே, எல்லோரிடமும் உதைப்படும் கால்பந்தாக இருக்காதே. உன்னை உதைத்துக் கொண்டுதான் இருப்பார்கள். சுவராயிரு. சுவற்றில் படும் கால்பந்து மீண்டும் அவரையே சேர்வதைப் போன்று வலிமையான மனதோடு இரு. திருப்பி அடிப்பாய் என்ற பயத்தோடே அனைவரும் உன்னை காயப்படுத்த நினைக்க மாட்டார்கள். தன்மானத்தை அதிகமாக நேசி. ஏனென்றால் அப்போதுதான் மற்றவர்களிடம் நீ தனித்து நிற்பாய். அதே சமயம் தனித்துவமாகவும் காணப்படுவாய். ஏமாற்றம் வலியை மட்டுமே தருகின்றது என்று ஒருபோதும் நினைக்காதே. அது வாழ்க்கைக்கான நல்ல வழியை கற்றுக் கொடுக்கும். அதை கற்றுக்கொள்ள முயற்சி செய். அப்படி இருந்தால்தான் நாளை வரும் துன்பங்களை நீ எளிதாக துரத்தி அடிக்க முடியும். இன்பத்திலும் துன்பத்திலும் நீ ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக்கொள். இந்த நிமிடம் கூட நிரந்தரமில்லை என்ற போது நாம் ஏன் எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் பற்றி கவலைப்பட வேண்டும் என்று சிந்தித்துப்பார். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அளவு கடந்த ஆசையை வைக்காதே. எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் தானாக குறையும். குளம் வழிந்து நீர் ஓடினாலும் உன்னுடைய குடத்தின் அளவுதான் உன்னால் நீரை நிரப்ப முடியும். அதே போல தேவைக்கு தகுந்தாற்போல ஆசைப்படு. நிச்சயமாக மனநிறைவு கிடைக்கும். இழந்து விட்டோம், இனி என்ன செய்ய போகின்றோம் என்று சோர்ந்து போய் உட்காராதே. இழந்த அனைத்தையும் உனக்கு நான் மீட்டுத் தருவேன். என் மீது மட்டும் நம்பிக்கையை வை. என் பிள்ளையின் மீது எனக்கு முழு பாசமும் நம்பிக்கையும் அன்பும் பரிவும் எப்போதும் உண்டு. எந்த நிலையிலும் உன் அருகில் உன் அப்பா நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் முயற்சி மற்றும் தன்னம்பிக்கை என்பது மிக மிக முக்கியம். ஆழம் அதிகமோ குறைவோ நீ செய்ய வேண்டியது நீச்சல் அடிப்பதை மட்டுமே. அதே போல சோதனை ஒன்றோ பலவோ நீ செய்ய வேண்டியது அதை எதிர்த்து நின்று துணிச்சலோடும் நம்பிக்கையோடும் போராடுவது மட்டுமே. எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை கூட்டிச் செல்வதற்கு எப்போதும் உன் அப்பா உன் கரத்தை மட்டுமே பிடித்து கொண்டிருக்கிறேன். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. உனக்கு பக்கத்துணையாகவும் முழு பலமாகவும் உன் அப்பா உன்னுடனே இருக்கின்றேன். எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்று தீர்க்கமாக நம்பு. உன்னுடைய நம்பிக்கையை என்றும் நான் வீணடிக்க மாட்டேன். நீ ஆசைப்பட்டது எதுவோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும்.
எப்பொழுதும் இதையேதான் கூறுகிறீர்கள் அப்பா, ஆனால் எதுவும் நடக்கவில்லையே என்று கூறாதே. நான் சொன்னால் அது நிச்சயமாக நடக்கும். ஆனால் அதற்கு நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும். Perumal வாக்கு என்றும் பொய்க்காது. என் மீது நம்பிக்கை வை, கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இது சரியான நேரம்தான். உனக்கான பொற்காலம் துவங்கும் நேரம்தான். ஆனால் இந்த சூழலில் எந்த ஒரு முடிவும் எடுத்து விடாதே. ஏனென்றால் அத்தனை குழப்பமான மனநிலையில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. உன் மனம் கலங்கிப்போய் இருக்கின்றது. எது நல்லது, எது கெட்டது, எது சரியானது, எது தவறானது, யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள் என்பதற்கெல்லாம் அப்பாற்பட்டு முழுவதுமாக குழம்பிவிட்டாய். எனவே இந்த சூழ்நிலையில் நீ எந்த ஒரு முக்கியமான முடிவையும் எடுக்காதே. சற்று ஆறப்போடு. உனக்கான காலம் கனிந்து கொண்டிருக்கின்றது. சரியான நேரம் காலம் வரவேண்டும் என்று காத்திரு. அப்பொழுது எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக ஒரு முடிவை எடுப்பாய். நீ எடுக்கப் போகும் முடிவுதான் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகின்றது. சரியான தருணத்தில் சரியான முடிவை நீ எடுக்கப் போகின்றாய். இனி வரும் காலம் உன் கைகள் ஓங்கி நிற்கப் போகின்றது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள நிச்சயமாக வருவார்கள். நீ உதவி தேடி மற்றவர்களை தேடிச் செல்லும் காலம் போய் பிறர் உன்னிடம் உதவி கேட்டு கையேந்தி வருவார்கள். நீயும் உதவி செய்யும் அத்தனை ஸ்தானத்திலும் நிச்சயமாக இருப்பாய். ஆம் கண்மணி, உனக்கான மங்களத்தை உருவாக்கும் நேரம் வந்துவிட்டது. அடியெடுத்து மேலேறி வா. இப்பொழுது நீ குழம்பிக் கொண்டிருக்கும் இந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று நானே உனக்கு அறிவுறுத்துவேன். சற்று கொஞ்ச காலம் பொறு. இன்னும் கொஞ்ச காலம்தான், எல்லாம் மாறிவிடும். உனக்கான காலம் உனக்காகவே தொடங்கிவிடும். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் கண்கள், ஏங்கும் உன் மனம், உன்னை உருக்குலைக்க வைத்த சூழ்நிலைகள் என்று எல்லாம் சிதறப்போகின்றது. உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் நான் சேகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். சரியான காலத்தில் உனது கைகளில் நான் ஒப்படைத்து விடுவேன். அதுவரையில் சற்று காத்திரு. எனவே இப்பொழுது எந்த முடிவையும் எடுக்காமல் சற்று கால தாமதத்தை ஏற்படுத்து. எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருப்பது மட்டுமே உன்னுடைய பணி. நீ நம்பிக்கை வைத்ததால் அதை நிறைவேற்றும் கடமை என்னுடைய கடமை.
எனவே நம்பிக்கையோடு என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தபடியே அமையப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறப்போகின்றது. இப்பொழுது நான் சொல்லும் வார்த்தைகளை கவனமாக கேட்டு நன்றாக புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கை சர்வ நிச்சயமாக அழகாக மாறப்போகின்றது. நீ நினைத்தபடியே வாழவும் போகின்றாய். வாழ்க்கை எப்போது அழகாகின்றது என்று உன்னை நீயே கேட்டுக்கொள். வாழ்க்கை என்பது என்ன? உயிரோடு இருப்பதா? மகிழ்ச்சியோடு இருப்பதா? பணம் புகழை தேடி தலை தெறிக்க ஓடுவதா? தோல்விகளில் கற்றுக்கொள்வதா? வெற்றிகளை பெற்றுக்கொள்வதா? இவைகளில் எது வாழ்க்கை என்று உறுதியாக கூற முடியாவிட்டாலும் பிறந்த அனைவரும் வாழ்ந்தே தீர வேண்டும். இது வாழ்வின் முக்கியமான கடமை. வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம். அது ஆளுக்கு ஆள் மாறுபடும். சுகமோ துக்கமோ அனுபவம் நம்மை பலப்படுத்துகின்றது, காயப்படுத்துகின்றது, சிரிக்க வைக்கிறது, சில சமயங்களில் அழவும் வைக்கின்றது. இறுதியில் இதில் எது வாழ்க்கை என்று சிந்திக்கவும் வைக்கின்றது. இறைவனால் படைக்கப்பட்ட இவ்வுலகில் மற்ற ஜீவராசிகளுக்கு வாழ்க்கையை பற்றிய ஆராய்ச்சி எதுவும் இல்லை. விலங்குகள் தற்கொலை செய்து கொள்வதில்லை. காரணம், அவற்றிற்கு முடிவை பற்றிய கவலையும் இல்லை, எதிர்காலத்தை பற்றிய கலக்கமும் இல்லை. அந்த வகையில் அறியாமை ஒரு வரம்தானே. தான் அறிவாளி என்று கர்வப்படும் மனிதனால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடிவதில்லை. காரணம், அறிவு மட்டும் வாழ்க்கைக்கு போதாது. அதற்கு மேலும் ஒன்று தேவைப்படுகின்றது. அது என்னவென்று தெரியுமா? தன்னம்பிக்கை, மனபலம். மனபலம் உள்ளவனுக்கு மட்டுமே வெற்றி என்பது சாத்தியம். மற்ற உயிரினங்களிடமிருந்து மனிதன் மாறுபடுகின்றான். சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்வதில், தன்னுடைய தேவையை தானாகவே பூர்த்தி செய்து கொள்வதில், நன்மை தீமையை பகுத்தறியும் விதத்தில் பிறருக்கு வழிகாட்டியாக இருப்பது என இத்தனையையும் பெற்று சிந்தித்து செயல்படும் திறன் பெற்றிருக்கின்றான். நம்மை விட பலசாலி யானை, நம்மை விட வேகத்தில் சிறந்தது குதிரை, நம்மை விட உழைப்பில் சிறந்தது கழுதை. இப்படி விலங்குகள் மனிதனை விட பல மடங்கு பலசாலியாக இருந்தாலும் நாம் தான் இவைகளை அடக்கி ஆள்கின்றோம். காரணம், மனிதன் மட்டுமே மனபலம் கொண்டவன். நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் அப்படித்தான். அதனை அடக்கி ஆளும் சக்தி நம்மிடம் இருக்கின்றது. நம்பிக்கையெனும் வானவில் நமக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். வானவில் தோன்றும் போது வானம் அழகாகின்றது. நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கை அழகாகின்றது. அசராத நம்பிக்கை என்று உன் மனதில் இருந்து விட்டாலே போதும், இவ்வுலகில் நீ எதையும் சாதித்து விடலாம். எந்த நேரத்திலும் எல்லாம் முடிந்துவிட்டது, இனி நான் செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்று கையை விரிப்பதை நிறுத்திக்கொள். இன்னும் எதுவும் முடியவில்லை, இன்னும் எதுவும் ஆரம்பிக்கவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் புதிய நம்பிக்கையின் ஆரம்பமே. ஒவ்வொரு இரவும் முடிவென்றால் ஒவ்வொரு விடியலும் ஆரம்பமே. உன்னுடைய வாழ்க்கை இனி நல்லபடியாக.